ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to my channel Arfuma's Tech. நீங்கள் என் சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டக்குன்னு வரும். ஓகே செல்லக்குட்டீஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் செல்லக்குட்டீஸ் கொண்டு வந்திருக்கேன். நம்ம யூஸ்வலாக வந்து குழந்தைங்களுக்கு கிஃப்ட் தருவோம். ஏன்னா வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து ஒரு பர்த்டேக்கு ஸ்கூலில் வந்து சாக்லேட்ஸ்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் இந்த மாதிரி கிஃப்ட் நம்ம தருவோம். இந்த ஷாப்பை பற்றின வீடியோவை ஆல்ரெடி என் சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வந்து எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு each and every thing project ஐட்டம்க்கு தேவையானது எல்லாமே இருக்குது. எல்லாருமே வந்து ரீசனபிள் ப்ரைஸில் வந்து நமக்கு கிடைக்குது. அதுவும் இல்லாமல் வந்து இந்த கிட் ஐட்டம் எல்லாமே ஃபிஃப்டீன் ருபீஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து செவன் நைன்ட்டி நைன் வரைக்கும் இருக்குது. எம்ஆர்பிலேருந்து டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. நீங்கள் ஒரு பீஸ் வாங்கினா தான் அந்த ரேட்டு. நீங்கள் நிறைய வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காஸ்ட் வந்து ரெடியூஸ் பண்ணி டிஸ்கவுண்ட் பண்ணியும் தராங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே போயிட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும். மறுபடியும் ஜூன் வரும்போது உங்களுக்கு ஸ்கூல் சீசன் வந்து ஆரம்பிக்கும். எப்படியோ உங்களுக்கு ஸ்டேஷ்னரி வந்து நீடு இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இங்கே போயிட்டு செக்இன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்போ நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போஸ்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி தான் நான் இப்போ இதை போடுறேன். இது இந்த கிட் ஐட்டம் மட்டும் இல்லாமல் நிறைய பென்சில், ரப்பர், ஷார்ப்னர், ஸ்கேல்னு சொல்லிட்டு நிறைய வந்து வெரைட்டிஸ் இருக்குது. நான் அப்கமிங் வீடியோஸில் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு போடுறேன். ஓகே செல்ல குட்டீஸ், நீங்கள் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு வழியாக எல்லா கிஃப்ட் செட்டையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதுக்கு மேலே புதுசாக ஏதாவது வந்தால் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். நான் வந்ததுக்கு வந்து என் பையன் ஒரு ஐநூறுரூபா எனக்கு மொய் வச்சுட்டான். ஓகே, குழந்தைக்கு வந்து அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எப்படியும் நம்ம அவனுக்கு காரு பைக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கி தான் தரணும். அப்படி தரும்போது ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் அவனுக்கு அது போர் அடிச்சிரும். இந்த மாதிரி வாங்கி தர்றது கண்டிப்பாக வந்து அவனுக்கு கலர் அடிக்கணும், இல்லை வந்து ட்ரா பண்ணணும், இல்லை கலர் தெரிஞ்சிக்கணும், பெயிண்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு குழந்தைங்க கண்டிப்பாக நினைப்பாங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதுனா மறக்காமல் லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டாட்டா.